ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாக்குட்டி வந்து கேட்ட ஒரே காரணத்துக்காக வந்து ஓகே நம்ம வந்து போய் டாடா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ரூட்லேயே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. என்னடா இந்த நிஷா வந்து அறிவு கட்டத்தனமாக வந்து பண்ணுறது தான் வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. முண்டம் முண்டம் நல்லா வந்து தத்தி மாடாக வந்து நல்லா வளர்த்துருக்கான் கதிரேசன். எப்படியெல்லாம் வந்து வளர்க்கணுமோ அப்படியெல்லாம் வந்து கதிரேசன் வந்து உன்னை வந்து தத்தியாக வந்து வச்சு அந்த வீட்டிலேயே வந்து தத்தியாக்கி விட்டுருக்கான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நிஷாவும் வெண்பாவும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ உன்னை வந்து அடுத்த நாள் வந்து நான் வந்து டாடா கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னேன்ல, வா கண்டிப்பாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து வெண்பாவை வந்து கூட்டிக்கிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா உங்களுக்கு வந்து யாரும்மா நீங்கள், எதுக்காக வந்து வந்திருக்கீங்க, யாரை வந்து பார்க்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே இப்படி தான் வந்து விஜய் வந்து பார்க்கணும், அவர் வந்து என்னுடைய மாமா தான், அவர் வந்து நான் வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து நம்ம நிஷா இருந்துட்டு போய் வந்து அந்த கான்ஸ்டபிள் கிட்ட வந்து பேசி எப்படியோ ஒன்று மைக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து அமுச்சு இப்படி தான் வந்து வர சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு கான்ஸ்டபிளும் வந்து போயிட்டு வந்து மறுபடியும் வந்து வழக்கம் போல் வந்து எத்தனை பேர் தான் இவனை வந்து பார்க்க வருவீங்கன்னு தெரில, அவன் ஒரு கொலகாரன், அவனை வந்து பார்க்கறதுக்காக வந்து இத்தனை பேர் வந்து வரீங்களே, என்ன தான் உங்களுக்கு வந்து விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வந்து அந்த கான்ஸ்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்து வராங்க. உங்களை பார்க்கறதுக்காக வந்து ஒருத்தங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் வந்து யாரையும் வந்து பார்க்கறதுக்காக வந்து இங்கே வந்து இல்லை, என்னை வந்து யாரும் வந்து பார்க்கவும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து மல்லி தான் வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பார்க்க மாட்டேன்னு மறுபடியும் வந்து விஜய் வந்து எதனா வந்து டென்ஷனாக வந்து சொல்லிட்டாரா, இல்லை என்ன விஷயத்துக்காக வந்து விஜய் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்ப வந்து உள்ளே போனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லிக்கிட்ட வந்து பேசுதான் வந்து பேசினார். ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி சொன்னது வந்து பிடிக்கலையா, இல்லை மல்லி சொன்னதை வந்து ஏற்றுக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே நம்ம விஜய்க்கு என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியலையே. ஒருவேளை வந்து மல்லியை வந்து வெறுத்திருந்தா வந்து உடனே வந்து மல்லி தான் வந்து ரிட்டன் வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்காம வந்து உள்ளே போயிருக்காரா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம கான்ஸ்டபிள் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி தம்பி நில்லு தம்பி, சும்மா வந்து உன்னை வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்க வந்திருக்காங்க இவங்க வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு எனக்கு இந்த வேலையே வந்து பிடிக்காம வந்து போயிடும் போல இருக்குது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கான்ஸ்டபிளை வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, யார் தான் வந்து வந்திருக்காங்க என்ன தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபைனலாக வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இருந்துட்டு நம்ம கான்ஸ்டபிள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு நிஷா இருக்கால, அந்த பொண்ணு நிஷா கூட வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என்னது நிஷா கூட குழந்தையா, ஐயோ எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு கதறாருங்க பதறாருங்க. அந்த இடத்துல வந்து அப்படியே ஜெயிலே வந்து உடைச்சிட்டு தூக்கி போட்டுக்கிட்டு வந்து வந்துடுவார் போல். அந்த லெவலுக்கு வந்து அவருக்குள்ளே வந்து இருக்கிற வெறி ஆணவம் எல்லாமே வந்து உள்ளே வந்து வந்துடுதுங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவும் வந்து எங்கள் டாடா வந்து காட்டுங்க ப்ளீஸ், நான் வந்து டாடா வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவும் வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நான் வந்து வரேன் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து விஜயும் வந்து ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. பார்க்குறதுக்காக போயிட்டு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா மட்டும்தான் வந்து வேணும்னு வம்பு இழுத்துக்கிட்டு வந்து பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி சாப்பிட்டுருப்பீங்க, நீங்கள் வந்து நிஷா வெண்பா வந்து அங்கே வந்து நம்ம வீட்டில் வந்து விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, வெண்பா வந்து மகாராணி மாதிரி வந்து நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து கவலையே படாதீங்க, இங்கே ஜெயிலில் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லாவே வந்துருங்க, நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்கன்னா வந்து சொல்லி சொல்லுங்கள், குழந்தை வந்து எங்கள் பக்கமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து அப்பா கிட்ட வந்து பேசி உங்களை வந்து வெளியே எடுத்துக்கிட்டு நானே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நிஷாவுடைய மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி வந்து போயிடுச்சிங்க. நிஷா நீ ஆனால் சரியான கேடி நிஷா, எந்த இடத்துல வந்து எப்படி வந்து பேசிகிட்டு இருக்குன்னு மட்டும் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு பாரு, பயங்கரமான கேடியாக இருக்கே. உடனே நிஷா இருந்துட்டு, ஏய் எனக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த சேரீ வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து சொன்னீங்கன்னா தான் வந்து நான் வந்து வெண்பாவை வந்து காட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நான் யாருன்னு வந்து என்கிட்ட வந்து நீ வந்து சீனை வந்து போட்டுட்ருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து விஜய் இருந்துட்டு, ஏய் நாயை ஒழுங்காக வந்து வெண்பா வந்து காட்டிடு, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை தூக்கி கொன்று கூட கொன்றுவேன், நான் வெளியே வந்தேன்னா நான் வந்து ரேணுகாவை வந்து கொலை பண்ணல, ஆனால் உன்னை வந்து கொன்னுட்டு நான் வந்து ஜெயிலுக்கு கூட வர்றதுக்கு வந்து தயங்கவே வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு செம்ம கோவத்தில் வந்து வெண்பா வந்து இப்போ காட்டல, உன்னை வந்து என்ன பண்ணணும்னு எனக்கே வந்து தெரியாதடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, என் சேரீ வந்து எப்படி இருக்குன்னு ஒழுங்காக வந்து சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவான். அந்த சேரீயா, அந்த சேரீ வந்து நாசனமாக இருக்குடி, நல்லாவே இல்லை, உனக்கெல்லாம் வந்து அந்த சேரீ வந்து சுத்தமாக வந்து சூட் ஆகலை, இதுக்கு முன்னாடி ஒரு சேரீ வந்து கட்டிகிட்டு இருந்தேன், அதில் வேணால் சும்மா கும்முன்னு இருந்த, இதில் வந்து நீ பைத்தியக்காரி மாதிரி வந்து அது என்னடியா அந்த ப்ளவுஸு அந்த ஜாங்கி ஐயோ எப்பா தூ வாயில் சொல்கிறது கூட வந்து அசிங்கமாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து நிஷா இதுக்கு முன்னாடி இருந்த எபிசோட்லலாம் நீங்கள் வந்து சூப்பராக தான் வந்து இருந்த, ஆனால் இப்போ வந்து உனக்கு வந்து அறிவு மட்டும்தான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் இந்த எபிசோட்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக இல்லையே அப்படின்னு தானே வந்து சொல்ல தோணுது. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata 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 tata.